ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருந்து இன்றைக்கி வந்து போண்டா போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆப்பிள் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டேன். ஆப்பிள் கொடுத்தாவே வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறாங்க ரெண்டு பேரும். இருந்தாலும் இன்றைக்கி கொடுத்து விட்டுருக்க, பார்ப்போம் சாப்பிடுவாங்களா சாப்பிட மாட்டாங்களா தெரில. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆராதனா குட்டி அழகாக அழாமல் ரெடி ஆகிட்டாங்க. புது கம்மல் போட்டாங்க. எப்படி இருக்குங்க? கையெடு. சுகாஸ் ஹாய் சொல்லு.
தூக்கு.
ஹாய் ஈ சொல்லு.
ஏ
இல்லை நான் தூக்குறேன், நீ என் குக்கரு நான் சொல்லும் போதே வரும். அ ஆ இ ஈ உ ஊ.
இ உ.
சுகாஸ், இன்னைக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு என்னன்னு சொல்லு.
தூக்கு.
ஆ, கீரை போண்டா மாவு கொஞ்சம் எடுத்து வச்சு இன்னைக்கு போட்டு கொடுத்தாச்சு.
போண்டா.
இப்போ லஞ்சுக்கு தூக்கர்
தூக்கு. லஞ்சுக்கு ரைன் கீரை சாப்பாடு.
ரைன் கீரை செஞ்சு தெவட்டி கொடுத்துருக்குறேன். ம், சாப்பிட்டுக்குமா நீ? நல்லா லைட்டாக தான் கீரை ஓட்டிருக்குற.
மண்ணு மாறு மண்ணு மாறுது.
ம், கீரை வேண்டாம் வேண்டாங்கிறாங்க.
மண்ணு மாறுது.
அண்ணன் மேலே உட்காந்து சாப்பிடுதா? யாராவது நாட்டு வந்து கொஞ்சம் சாப்பிடு. கீழே விட்டுருமா துணியை. வணக்கம் சொல்லு. Thank you எப்படி சொன்ன?
வாங்க.
Thank you எப்படி சொன்ன? Thank you சொல்லு. அப்பா பாக்கு, அப்பா பாக்கு.
வாங்க.
Thank you, thank you, thank you.
பாக்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த புறாவை வந்து வளர்த்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறீங்க, என்ன செய்யறதுன்னே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
யாராச்சும் வேணும்னா வந்து புடிச்சிட்டு போயிரு பக்கத்துல இருக்கிறவங்க.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு யாராவது வேணுன்னா பிடிச்சிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்களும் வளர்த்தக்கூடாது இல்லை நாங்களும் அப்படின்னு கேட்பாங்களே.
இல்லை, ஏதோ ஒரு தேவைப்பட்டா.
ம், சாப்பிட்றதுக்கு மனசு வரல. அழகாக இருக்குங்க பாருங்க, எவ்வளோ அழகாக அப்படியே உட்காந்துட்டு. இதெல்லாம் சின்ன வயசில் அவ்வளோ ரசிப்போம், இப்போ பக்கத்துலேயே இருந்தால் கூட ரசிக்க மாட்டேங்க. இங்கே பாருங்க, அழகாக ரெக்கையை பிச்சு விட்டதுனால பறக்க முடியல. அழகாக ரெண்டும் மேய்ஞ்சிட்டு அது பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துக்கு. ஆமாம்
எனக்கு சிறுசுலேருந்து அந்த புறா மேலே ஒரு அதிக ஆசையாக இருக்கு.
ஆமாம், எனக்கு இந்த அந்த வெள்ளை புறானா அவ்வளோ பிடிக்கும். அந்த இறப்படையில் எப்படி அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி அந்த ரெக்கையை வச்சுட்டு இப்படி நம்ம அரைவோம்ல கையில் செவடி மாதிரி, அது மாதிரி அரையுது டப்பு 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 டப்புன்னு.
ஐயோ, நான் பிடிக்கிற கையை நீட்டுற சட்டின்னு அடிச்சது பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவும் தம்பி இப்போ தான் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. ஏழே முக்காலுக்கு தான் வண்டி வந்திருக்குது. இப்போ எங்கள் அம்மா எட்டரைக்கு கிளம்பிடுவாங்க. அதுக்குள்ளே வந்து கட்டுத்தரையை நீட்டாக கூட்டிகிட்டு தான் போவாங்க. ஒருத்தர் கமெண்ட் பண்ணி நான் கட்டுத்தரையை நீட்டாக வச்சுருக்குறாங்களே அப்படின்னு. இதை விட நீட்டாக ஒரு சிலர் வச்சுருப்பாங்க. ஏமா
இல்லை, இதை விட நீட்டாக வைக்கிறதில்ல, அங்கங்கே போ செதறி கிடக்குது. உலக்கையெல்லாம் நாம தான் வைக்கிறோம்.
நம்மளது ரெண்டு மூணு தான் ஆடு இருக்குது, நிறைய இல்லை. அதனால் நாங்கள் நீட்டாக வச்சுக்குவோம். ஒரு சிலர் அப்படியே இதை இந்த குட்டி இடத்துலையே பத்து இருபது ஆடு கட்டி வச்சுருவாங்க. நாங்களாம் அப்படி இல்லை, இவ்வளோ பெரிய இடத்துல மூணே ஆடு தான், அதுக்கு மேலே கட்ட மாட்டோம் அந்த மாதிரி.
வளர்த்துட்டு அவருக்கு போட்டு கட்டி பழக்கம்.
ம் ம் இந்த மூணு மட்டும் மேயறதுக்கு போகாது, மேய தெரியாதுன்னா. அதனால் வீட்லேயே விளையாடிட்டு நம்ம அட்டகாசம் பண்ணிட்டு அந்த திண்ணை மேலே இருக்கிற பொருளெல்லாம் போய் கீழே தள்ளி உடச்சி தள்ளிட்டு.
பெரிய லூட்டி வண்டிட்டு தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ் வந்து நிறையா இருக்குது இருக்குதுன்னு சொல்லி நான் வீடியோ போட்டு போட்டு இப்போ ரோஸே இல்லை.
ம்.
ஏன்னா மொக்கெல்லாம் இதாயிடுச்சு, விரிஞ்சிருச்சு பூவு. அதனால் இப்போ மொக்கு இல்லை. அடுத்தது மொக்கு விட்டால் தான் செடியில் பூ பிடிக்கும். இன்றைக்கி ஆராதனை குட்டி தான் ஒரு ரோஸ் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், மல்லிகைப்பூ செடியும் வந்து பூ ஓஞ்சிருச்சு. இதுக்கு வந்து நம்ம இந்த தலையெல்லாம் வந்து கிள்ளி விட்டோம்னா நல்லா பூ வைக்கும். இப்படி அது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கு, ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த மாதிரி உருவி விட்டோம்னா இந்த இடத்துல எல்லாமே வந்து கொழுந்து விட்டு பூ வைக்கும் செடி ஃபுல்லாக. குச்சியெல்லாம் உரிச்சு விடக்கூடாது, அழுங்காம தலையை மட்டும்
தலையூர் வீட்டுல நேரம் அரிஞ்சு வச்சிருக்காங்க. தொடங்க உருவவே இல்லை.
எப்பவுமே உருவி விட்டுருவோம். மாதிரி குச்சி மாதிரி உருவி விட்டிங்கன்னா நல்லா பூ வைக்கும். இந்த முத்துன தலையெல்லாம்
கொண்டா அப்படி போச்சா வெகு நேரமாகும்.
நான் வீடியோ எடுக்கிறனால அப்படி பொறிச்சு. எங்கள் அம்மாவை பாருங்க, அப்படியே மருதாணி உருவுற மாதிரி சரம் சரம் உருவிட்டு இப்படித்தான் உருவி உருவி விட்டுருவா. நான் ஸ்கூல் போகும்போது காலேஜ் போகும்போதெல்லாம் நிறைய பு பொ பொறிச்சு பொறிச்சு வச்சுட்டு போவேன்.
ஒரு மூணு தடவை வைக்கி உருவி விட்டோம்னா
பறிச்சு பறிச்சுன்னு சொல்கிறக்கு நீ பொறிச்சுன்ட்டோம்னா அதை வேற கேட்பாங்க.
தொப்பை யாரும் தொல்லிங்கிறதுக்கு வேலை தொப்பைன்ட்டோமா.
பொறிச்சா
நான் பேச்சு வழக்க நம்ம கொச்சை தமிழ்லயே பேசி பழக்கம்.
நீ பொறிக்கிறேன்னா எண்ணெயில் போட்டு பொறிக்கிறீங்களாம்பாங்க.
தொப்பை. ம்
நான் நல்லவைக்கு யாரும் கேட்க மாட்டேங்குது, கிண்டல் பண்ணுறவங்க தான் கேட்பாங்க. புண்ணு வார எப்படி தெரியுதுன்னு கையில் புண்ணு கையில்.
ஆ எத்தாச்சும் ஒரு பொண்ணு இன்னும் ஆறவே இல்லை.
துணி பாருங்க, ரெண்டு ஒரு பக்கெட் ஃபுல்லாக இருக்குது, இன்னொரு அண்டாவில் ஊறிட்டு இருக்குது. ஒரே நாள் தான் துணி துவைக்கல, அதுக்கே இவ்வளோ சேர்ந்துருச்சு. அது எப்படி தான் இப்படி சேருதுன்னு எனக்கு தெரியல. இது உங்கள் அப்பா வண்டிக்கு போயிட்டு கொண்டு வந்து ரெண்டு செட்டு மூணு செட்டு போட்டுறாங்க. ஏமா
ம்.
செம்பருத்தி வேணால் அழகாக பூ பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு இப்போ.
டெய்லி யாராவது சாமி கொண்டு போறாங்க.
டெய்லி ஆராதனா குட்டி வேற வேனில் இருக்கிற சாமிக்கு அழகாக பறிச்சுட்டு போயிடுவாங்க. நேற்று ஆறு ஏழு பூ இருந்துச்சுலம்மா, இன்னைக்கு கூட நாலு தான்.
ம்.
நேற்று ஆறு ஏழு பூ இருந்துச்சு. ஒரு இதழ் செம்பருத்தி. வேறு இங்கே வந்து அட்டகாசம் பண்ணுது. வேறு அங்கே வந்தது பார்த்தான்னு இங்கே வந்துடுச்சு வேறு ஏறிட்டு. இவனை இவனையெல்லாம் என்ன பண்ணுறது, தொட்டாவே அங்கே வருங்க, தொட்டாவே மிரண்டுட்டு ஓடிட்டு பிடிச்சோம்னா அப்படியே வே அப்படின்ட்டு கத்து.
ம். ஆமா.
இந்த மாதிரி குச்சி குச்சியை கோல் கோலாக உருவி விட்டோம்னா நல்லா கொழுந்து வச்சு பூ மொக்கு நிறைய வைக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, தெரியாதவங்க இந்த மாதிரி பண்ணி பாருங்க. கொழுந்தெல்லாம் உருவிடாதீங்க, முத்துன தலையை மட்டும் இப்படி உருவி விட்டு பாருங்க.
பாருங்க, தலையெல்லாம் உருவி விட்டு ஒரு அளவுக்கு உருவி விட்டுருக்குறோம். ரொம்ப நல்லா உருவி விடல. ஏமா சுத்தமாக உருவி விடல.
ஆமாம்,
ஊற்றியாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க அப்பா இருந்தால் ஆராதனை குட்டி ரொம்ப அழுவாங்க. சக்தி இருந்தா அடம் பிடிச்சிட்டு ரெடி ஆகிறதுக்கே ரொம்ப லேட் பண்ணுவாங்க. அவசர அவசரமாக ரெடி பண்ணி விடுற மாதிரி இருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து நேரமாக ரெடி ஆயிட்டாங்க. ஆனால் சாப்பாடு சாப்பிடவே இல்லை. ஏமா
ஒரு வாயும் கூட சாப்பிட மாட்டேன்னுச்சு அது. ரெண்டு நாளாக உடம்புக்கும் நல்லா இல்லை, சளி கண்ணெல்லாம் அப்படியே செவ செவன்னு அப்படியே அது ஒரு மாதிரி மூஞ்சி பார்த்தாவே உடம்பு சரியில்லாத மாதிரி மூஞ்சி கத கதன்னு இருக்குது.
சப்போட்டா மட்டும்
கண் கண்ணில் தண்ணி ஒழுவிட்டு
ரெண்டு ரெண்டு வாய் தான் வாங்கினாங்க. அப்புறம் சாப்பிடல.
அதையும் துப்பிருச்சு. துப்பி கீழே அப்படியே துப்பி விட்டுருச்சு.
ரெண்டு சப்போட்டா மட்டும் சாப்பிட்டு போனாங்க. ஆனால் இன்னைக்கு அழுகவே இல்லை. நான் அடிச்சிருவேன்ட்டு பயந்துட்டு அவங்க அப்பா இல்லைன்னா பயந்துட்டு கிளம்பிடுறாங்க. இல்லைன்னா ப அழுகுறாங்க. அவங்க அப்பா இருந்தால் அடம் பிடிக்கிறாங்க.
யாராவது ஒருத்தர் மட்டும் இருந்தாங்கன்னா பயம் அப்படி பயப்படும். மிரட்டணும்னா கப்சிப்புன்னு இருக்குங்க. ஆனால் அவங்க அப்பா இருந்தால் மட்டும்தான் அப்போ அப்பா அப்படின்ட்டு செல்லம்
அவங்க அப்பா அவங்க அப்பா தாத்தா ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ரொம்ப செல்லம் பண்ணிட்டு அடம் பிடிச்சிட்டு போறதுக்கே செப்பல் போட மாட்டேங்கிறது, அழுகிறது. இன்னைக்கு தானா போய் செப்பல் போட்டாச்சு, ரெடி ஆகி வந்து உட்காந்தாச்சு அமைதியா.
அப்படியே இப்போ பஸ்ஸு ஹார்ன் அடிச்சோடனே பெரிய மனுஷனாட்டம் அப்படியே அந்த பையை தூக்குது. தூக்க முடியல.
பாருங்க, இன்னும் நிறைய தலையெல்லாம் உருவி விடணும். உருவி விடவே இல்லை. கை இதுக்கே எரியுது ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, இதுக்கே கையை அது என்னமோ க தட்டு பெரிய குச்சி பிடிச்சி இணுங்கிற மாதிரி இருக்குதுங்க.
இங்க பாருங்க, ஒரு இலையே இல்லாம அப்படியே செண்டு மாதிரி இருக்கு.
மொட்டையாக இருக்குது. ம் ஒரு பூ மட்டும்
ஆ, அதை வச்சுட்டு போனாவே என்னமோ சென்ட் அடிச்சுட்டு வந்தீங்களான்னு தான் எல்லாருமே கேட்பாங்க.
அப்படியே மணம் மட்டும் செண்டு மாதிரி. ஒரு நாலு பூ வச்சுட்டு போனாலும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. எல்லாருமே கேட்பாங்க, எனக்கு ஒரு செடி கொடுங்க, எனக்கு ஒரு செடி கொடுங்க. ஆனால் வரவங்களாம் பிடுங்கிட்டு பிடுங்கிட்டு போகிறாங்க. எங்களுக்கே தெரியுது இல்லைங்க. கரண்ட்காரர் வந்தாலும் பிடுங்கிட்டு போகிறாங்க, யார் வந்தாலும் பிடுங்கிட்டு போகிறாங்க. செடியே விட்றதே இல்லை. கீழே புடச்சி புடச்சி அள்ளையில் செடி வரும், இதில் இருக்கிறதே இல்லை. யார் பிடுங்குறாங்கன்னு எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், செடிக்கெல்லாம் முடிச்சு தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் பார்க்கலாம். ஆ, இன்னும் ரோஸ் செடிக்கு ஊற்றணும்.
ம் ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே முடிஞ்சு. இன்னும் வந்து ஆடு மாடு மட்டும் பிடிச்சிட்டு வந்து கட்டி தீன் வச்சு தண்ணி வைக்கணும். அம்மா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. நான் வந்து இன்னும் சாப்பிடவே இல்லை. காலையில் சாப்பாடு சாப்பிட்ணும். துணி கொஞ்சம் மடிக்க வேண்டியது இருக்குது, அது மடித்து வைக்கணும். துணி துவைக்கிறது வந்து எப்போவுமே நம்ம மதியத்துக்கு மேலே தான் செய்வேன். அதனால் அந்த பிரச்சனையும் இல்லை. ஊற வச்சுருக்க துணி மதியம் போல் துவைச்சி போட்டுருவேன். இப்போதைக்கு வந்து வீடெல்லாம் கூட்டியாச்சு. பாத்திரம் கழுவுற வேலை அதிகமாக இல்லை. அதனால் இப்போது இப்போதைக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. செடிகளுக்கெல்லாம் தண்ணி பிடிச்சி ஊற்றியாச்சு. கிட்டத்தட்ட வேலைகள் முடிஞ்சிருச்சு. அம்மாவும் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் வீடியோ, காலையில் விலாக் வந்து அவ்வளோதான். இதோட அந்த விலாக் வந்து முடியுது. நீங்களாம் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.